Hi friends, welcome back to the channel. இந்த வீடியோவில் நம்ம aquarium shrimp பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெஷ் வாட்டர் ஷ்ரிம்ப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பேசிக்காக aquarium ஷாப்பில் கிடைக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா neo cardinal and cardinal shrimps இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து மல்டி கலர்ஸ் வெரைட்டிஸில் இருக்குது. நியோ கார்டினலில் பார்த்தீங்கன்னா blue, red, orange, yellow, green அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாலிட் கலர்ஸாக இருக்குது. அண்டு ரிலியும் இருக்குது. கார்டினலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிறிஸ்டல் ரெட்டு, கிறிஸ்டல் பிளாக் அப்படின்னு வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா நியோ கார்டினல் வெரைட்டிஸ் வந்து சூஸ் பண்ணலாம். இப்போ ஷ்ரிம்ப்ஸோட care பற்றி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு shrimps வந்து டேங்க் செட்டப் பார்க்கலாம். shrimps பார்த்திங்கன்னா பிளான்டட் டேங்க் செட்டப்பில் வளர்க்கலாம். நாங்கள் வளர்த்த எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ஷ்ரிம்ப் வந்து டப்பில் வந்து ஈஸியாக க்ரூம் பண்ண முடியும். ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்க டப் இல்லைனா வந்து பக்கெட்டில் பார்த்திங்கன்னா 10லேருந்து 20 shrimps வந்து ஆட் பண்ணால் ஈஸியாக நீங்கள் அதை க்ரூமிங் பண்ண முடியும். ஆர்ஓ வாட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா வாட்டர் டெம்பரேச்சர் வந்து 20லேருந்து 27லேயே மெயின்டைன் ஆகும். பிஹெச் வந்து பார்த்திங்கன்னா 6 to 8லேயே இருக்கும். ஷ்ரிம்ப்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹைடிங் பிளேஸ் வந்து கொடுங்க. பிளான்ட்ஸ் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ ஃபாக்ஸ் டைல் யூஸ் பண்ணுங்கள், அது கொஞ்சம் வந்து சிம்பிளாக செட்டப் பண்ணாலே போதும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஷ்ரிம்ப் ஃபுட்டை பற்றி பார்க்கலாம். shrimps பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஆல்கே தான் சாப்பிடும். அதுக்காக வந்து அப்படியே வளர்க்கக்கூடாது. டெய்லியும் ஒன் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஃபீட் பண்ணணும். ஃபீடிங் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிங் பெல்லட்ஸ் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா ஆல்கே வேஃபர்ஸ் கொடுக்கலாம். இது மாதிரி ஃபீட்ஸ் வந்து நீங்கள் கொடுக்க முடியும். இது மாதிரி ஃபுட்ஸ் வந்து நிறையா இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா tank mates பற்றி பார்க்கலாம். ஷ்ரிம்ப்ஸுக்கு வந்து தனியாக இருக்கிறது தான் வந்து பெஸ்ட்டு மேக்ஸிமம். இல்லை உங்களுக்கு ஆட் பண்ணணும் அப்படின்னா வந்து நியோ டெட்ரா, கார்டினல் டெட்ரா இது மாதிரி வந்து சின்ன சின்ன டெட்ரா வந்து ஆட் பண்ணலாம். அது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். Maintenance பற்றி பார்க்கலாம். ஃபிஷ்ஷஸ் மாதிரி தான் shrimps கூட பார்த்திங்கன்னா வந்து வீக்லி 20லேருந்து 30% வாட்டர் சேஞ்ச் பண்ணிங்கனாவே மேக்ஸிமம் வந்து ஈஸியாக நீங்கள் அதை க்ரூமிங் பண்ண முடியும். Gender identification பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான். மேலோட வயிறு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்கும், ஃபீமேல்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது கூட நீங்கள் பார்த்திங்கன்னா அடல்ட் ஸ்டேஜ் வரும்போது தான் கண்டுபிடிக்க முடியும். கொஞ்சம் ரொம்ப சின்ன சைஸாக இருக்கும் போது நீங்கள் அதில் வந்து கண்டுபிடிக்க முடியாது.
இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி shrimps க்ரூம் பண்ணுங்கள். வேறு டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கிளாரிஃபை பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.